இன்னைக்கு நாடு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கி இருக்கு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சிறுபான்மையினர் இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்திருக்கு எதிர்காலத்துல உங்க குழந்தைக படிக்க வேணாமா நல்ல வேலைக்கு போக வேணாமா கடந்த ரெண்டு மூன்று தலைமுறையா தான் நாம படிச்சு முன்னேறி வரோம் நல்ல மரியாதையான வேலைகளுக்கு வந்திருக்கிறோம் இதுக்கு என்ன காரணம் நாம் போராடி பெற்ற இடஒதுக்கீடும் சமூக நிதியும் தான் இன்னமும் நமக்கான பிரதிநிதித்துவமான சரியான முழுமையாக கிடைக்கல அதுக்கு யார் காரணம் பாஜக பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில இடஒதுக்கீடு முறை இருக்காது சமூக நிதிக்கு சவக்கூடிய தோண்டிடுவாங்க நம்மோட மக்களை நூறு ஆண்டுகள் பின்னோக்கி

அறிவித்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை நம்ம நாட்டை படுகொழிகள் தள்ளிய பாஜக மீட்கும் தேர்தல் அறிக்கை சாதி கணப்பு கூடாதுன்னு சொல்ற கட்சி பாஜக அந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குறது யாரு பெருமதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் மோடி ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பு கொடுப்பீங்கன்னு ஒரு பேட்டியில ஒரு நிருபர் கேட்கிறார் ஐயா ராமதாஸ் கிட்ட அந்த கேள்வியை கேட்டப்போ சைபருக்கும் கீழே ஒண்ணு இல்ல இருந்தா அதான் கொடுப்பேன் சொல்லி பாஜக கடுமையாக மசிச்சார் இப்போ அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறார் இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரகசியம் அவருக்கு தான் தெரியும் நினைக்கிறாரு ஆனா அவரை விட உங்களுக்கு என்ன தெரியும் நம்ம ஆட்சியை குறை சொல்லி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு பச்சை போய் பழனிசாமி தன்னுடைய எஜமானருக்கு போட்டியா பழனிசாமியும் உருட்டுறாரு பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா அவர் சொல்லித்தான் நம்ம ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோமா இவருக்கு எதானாவே தூர்வாரண லட்சணத்தை சீர்படுத்தி உரிமை திட்டத்தை நாம் வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் உரிமை தொகையை நாம் அறிவிச்சது என்னவெல்லாம் பேசினார் இந்த பழனிசாமி திமுக கொடுக்க மாட்டாங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பிரச்சாரம்

அவ்வளவு பழனிசாமியும் நம்ப தயாராக இல்ல தமிழ்நாட்டுக்கான நிவாரண நிதி கொடுக்க மனவராத மூடியவர்கள் அவர்கள் தேர்தல் வருதுன்னு ஏற்கனவே நாலு முறை வந்தார் இப்போ இன்னும் நாலு முறை வரப்போறாராம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழில் வணக்கம் சொன்னா போதும் வேட்டை கட்டினா போதும் இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும் சொன்னா போதும் நினைச்சுக்கிட்டு வராரு பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி செய்பவர்கள் தான் மக்கள் நினைச்சு பார்ப்பாங்க மக்களை மதிக்கலன்னா அவங்களும் மதிக்க மாட்டாங்க மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே மீண்டும் மீண்டும் எத்தனை தடவை படையெடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டை பாஜக கைப்பற்றவே முடியாது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சா நாடெங்கும் மதவெறி ஊட்டப்பட்டு எங்க பார்த்தாலும் கலவரம் என்ற நிலைமை உருவாகும் மக்களை பிளவுபடுத்தி வேற்றுமைகளும் அடைவித்த நம்ம நிறைந்த சமூகத்தை மீண்டும் உருவாக்க அரசியல் சட்டத்தை மாத்துவாங்க படிக்கிறதுனாலதான் இவங்க உரிமைகளை கேட்கிறாங்க கல்வியை நம்ம கிட்ட இருந்து பறிப்பாங்க ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி ஒரே மதம் ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒரே உணவு ஒரே அரசு ஒரே கட்சி ஒரே தலைவர் ஒரே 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 நாட்டு நாசமாக்கிடுவாங்க